பிரும்மோபதேசம். குப்பண்ணா வெளியிலிருந்து களைத்து வந்தபோது வாசல் திண்ணையில் ஒரு சிறுவன் முடங்கியபடி படுத்து உறங்கிக் கொண்டிருப்பதை பார்த்தார். யார் இவன்? புதியவன். பாக்யம் பாக்யம் என்றார் குப்பண்ணா. குப்பண்ணா கேட்க ஆரம்பிப்பதற்குள் பாக்கியமே ஆரம்பித்து விட்டாள். பையன் யாருன்னு பார்க்கிறேளா? பக்கத்து ஊரான், பசியில மயங்கி விழறாப்புல ஆயிட்டான். பசிக்கிறதுன்னு பிச்சை எடுத்துன்னு வந்தான் பாவம். நம்ம மாத்து வாசல்லையே மயங்கி விழ இருந்தவனுக்கு நான் தான் இருந்த சாப்பாட்டில் கொஞ்சத்தை கொடுத்தேன். சாப்பிட்டுட்டு அப்படியே தூங்கி போயிடுத்து பாவம். இப்போது குப்பண்ணாவுக்கு மயக்கம் வந்தது. பாக்கியமாவது இரக்கப்பட்டு சோறு போட்டாளாவது. இப்படி இருந்தால் உலகம் என்னாவது? குப்பண்ணாவுக்கு ஏதோ ரோஜு உத்தியோகம், சமையல் வேலை. காலையில் எழுந்து துணி போட்டுக்கொண்டு கிளம்பினால் வேலை கிடைத்தால் உண்டு, இல்லை என்றால் இல்லை. அண்ணா அண்ணா என்று அத்தனை பேரையும் காக்காய் பிடித்துதான் வைத்திருந்தார். ஆனாலும் தினமும் வேலை நிச்சயம் என்று சொல்வதற்கில்லை. கிருஷ்ணவாத்தியார் குரூப், ராமுவாத்தியார் குரூப் என்று எத்தனை குரூப்புகள். இந்த குரூப்பில் இருந்தால் அந்த குரூப்காரனுக்கு பிடிக்காது, அதில் இருந்தால் இவனுக்கு ஆகாது. சம்பளம் தருகிறவன் எந்த குரூப்பாக இருந்தால் என்ன? ஏன் இவர்கள் இப்படி முத்திரை குத்துகிறார்கள் என்று குப்பண்ணா நினைப்பார். நினைத்து என்ன பயன்? இவருடைய தொழில் ஏதோ ஒரு குரூப்பை சார்ந்துதான் இருக்க வேண்டும். இருந்தார். சில சமயம் வரும்படியே இருக்காது. கல்யாண மாதமானால் ஓரளவு வரும்படி இருக்கும். தீபாவளி சமயத்தில் இவர் தனியாக நாலு வீடுகளில் ஜிலேபி சுற்றுவதும் மிக்சர் போடுவதுமாக என்னவோ சம்பாதித்து காலம் தள்ளி வந்தார். கல்யாண சமையல்களில் கிடைக்கின்ற வரும்படியில் அவனுக்கு இவனுக்கு என்று கமிஷன் போக இவருக்கு தேறுவதே மிக சொற்பம். அந்த சொற்பத்திலும் அற்பத்திலும் வாழ்கிறவள் இவரின் மனைவி. பாதி நாட்கள் வீடு சாப்பாடில்லை. ஏதோ ஒரு சோற்றை வடித்து அப்பளம் சுட்டு அல்லது கீரையை மசித்து வைப்பாள் பாக்கியம். பாதி நாள் சமையலே கிடையாது. பழையதும் ஊறுகாயும் தான். இதில் புதிதாக வந்த இந்த பிள்ளையாண்டானுக்கு பங்கா? ஆச்சரியம்தான். திடீரென்று எங்கிருந்தோ வந்த பிள்ளைக்கு அவள் உணவையும் போட்டு இடமும் கொடுப்பதென்றால்? எங்கிருந்தோ வந்தவன் இவன் என்ன பாரதி கண்ட கண்ணனா என்ன? ஆமாண்ணா, அந்த புள்ள பேரு கண்ணன். பக்கத்து ஊர்ல அவன் அப்பா இருக்காராம். இவன் மூத்தா பிள்ளையான். அவ அப்பா ரெண்டாம் கல்யாணம் பண்ணிட்டு இளையாளோட சேர்ந்து இவனை கொடுமைப்படுத்துறானாம். பாவம், அதான் பையன் ஓடி வந்துட்டான். அதனால தான் நம்மாத்துலேயே இருக்கட்டுமேன்னு விட்டுட்டேன். குப்பண்ணா பேசவில்லை. பையன் வந்து இரண்டு நாட்கள் ஆகிவிட்டன. இன்னும் மர்மம் விடுபடவில்லை. அன்று கிளம்புங்கோ கிளம்புங்கோ சீக்கிரம் கிளம்புங்கோண்ணா பாக்கியம் பரபரத்தாள்.
கண்ணன் குளித்துவிட்டு அழகாக நெற்றி நிறைய விபூதியுடன் இருக்கும் ஒரே உடையை தோய்த்து உலர்த்தி அதையே சுத்தமாக அணிந்து கொண்டு வாசலில் நின்றபடி என்னவோ வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். எங்க கிளம்பணுங்கிற பாக்கியம்? பாவம் நம்ம கண்ணனுக்கு பூணல் போட்டு வைக்கலான்னு பார்க்குறேன். குப்பண்ணாவுக்கு ஆச்சரியமாக இருந்தது. திடீரென்று பாக்கியம் கருணை வள்ளலாக புத்தரின் மறு அவதாரமாக மாறி இரக்கமனம் படைத்த அருள் ஜோதியாக எப்போது மாறினாள்? திடீரென்று கல்யாண வீட்டில் நடந்த ஒரு சம்பாஷணை அவருக்கு ஞாபகம் வந்தது.
ஓய் குப்பண்ணா, உங்களுக்கு தெரியுமோ, நம்ம சங்கத்தில் ஏழை குழந்தைகளுக்கு இலவசமாக பூணல் போடுறாளாம். அது மட்டும் இல்லை, அந்த குழந்தையோட அப்பா அம்மாவுக்கு வேஷ்டி, புடவை, பையனுக்கு பஞ்சபாத்திரம், உட்டினி, தாம்பாளம் எல்லாம் தராளாம். பூனல் அன்னைக்கு பையனையோட சேர்த்து அஞ்சு பேருக்கு இலவச விருந்து சாப்பாடாம்.
சுப்புனி வாயில் வெத்தலை பாக்குடன் குப்பண்ணா முகத்தில் துப்பாத குறையாக கூறினார். அதெல்லாம் சரி, புடவைக்கும் வேஷ்டிக்கும் வருஷா வருஷம் அவாளே போய் திரும்ப திரும்ப வாங்கிண்டா எப்படி கண்டுபிடிப்பா?
<laughs> அது கூட யோசிக்காம இந்த காரியம் பண்ணுவாளா? பூனல் போடுறதுக்கு முன்னாடி அப்பா அம்மா பேர், அவ ஃபோட்டோ, பையனோட ஃபோட்டோ இதெல்லாம் கொண்டு போய் ரெஜிஸ்டர் பண்ணணும். ஒரு இன்டர்வியூ கூட இருக்காம். அதெல்லாம் ஏமாற்ற முடியாது. ஓய்,
என்ன பேக்கு மாதிரி முழிச்சுட்டு நிற்கிறேள்? ஃப்ளாஷ்பேக்கிலிருந்து திரும்பிய குப்பண்ணா உண்மையில் பேக்கு மாதிரி தான் நின்று கொண்டிருந்தார். இன்னைக்கு கண்ணனோட பேரை பதிவு பண்ண போகணும். அடுத்த வாரம் சங்கத்தில் பூனல் கல்யாணம். நாம தான் அவனோட அப்பா அம்மா. அவர் நினைத்தது சரிதான், நண்பர்கள் சொன்னது சரிதான், அவர்கள் புகைப்படம் கேட்டது சரி, அவர்களை ஏமாற்ற முடியாது என்பதும் சரி. ஆனால் பாக்கியத்திடம் அவர்கள் பையனின் பர்த் சர்டிஃபிகேட் அல்லவா கேட்டிருக்க வேண்டும். எத்தனை சாமர்த்தியசாலி இவள்! இல்லாத குழந்தைக்கு தாயானாளே. ஒரு நொடிப்பொழுதில் பத்து மாதம் சுமக்காமல், பிரசவ வலி எடுக்காமல், ஆஸ்பத்திரி செலவு இல்லாமல், மருந்து சாப்பிடாமல் அம்மாவாக பாக்கியம் மாறிப்போனாள். இந்த சாமர்த்தியம் யாருக்கு வரும்? வேண்டாம் பாக்கியம், ஒரு புடவைக்காகவும் வேஷ்டிக்காகவும் பையனுடைய பிறப்பையே மாற்ற வேண்டுமா? இது தப்பு, வேண்டாம். ஆனால் குப்பண்ணாவுக்கு பாக்கியத்தை எதிர்த்து பேசி பழக்கமில்லை. அவள் சொல்வதையேதான் ஏற்று பழக்கம். அப்படியே அவர் எதிர்த்து பேசினாலும் அவள் என்ன சொல்லுவாள் என்பது இவருக்கு தெரியும். ஆமாம், இதில் ஒன்றும் குறைச்சல் இல்லை. ஒரு புடவை வாங்கித்தர துப்பில்லாட்டாலும் வர வரும்படியும் தடுப்பேள். நான் பண்ணின பாவம் ஜென்மாந்திர கடன். இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படி சீரழியணுமோ? நீங்கள் பேசாம வாங்கோ, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். கண்ணன் கிட்ட எல்லாம் விவரமாக சொல்லியிருக்கேன். அவனோட அப்பா அம்மா நாம தான். இத்தனை நாள் அவன் தன்னோட அத்தை ஆத்துல இருந்து படிச்சுட்டு இருந்தான். இப்பதான் ஊர்ல இருந்து வந்திருக்கான். என்ன புரியறதா? எனக்கு தங்கியே இல்லையே பாக்கியம். அதெல்லாம் சும்மா ஒரு பேச்சுக்கு ஆயிரம் பொய் சொல்லி ஒரு கல்யாணம் பண்ணும்பா. பூனல் கல்யாணமும் அப்படித்தான். நாம் என்ன ஒருத்தரை கெடுக்கவா பொய் சொல்றோம்? நல்லதுக்கு தானே.
ஆயிரம் பொய் சொல்லலாம் நல்லத்துக்காக, ஆனா தன்னலத்துக்காக இப்படி அபத்தமா பொய் சொல்லி, அதுவும் ஒரு புடவை வேஷ்டிக்காகவா? குப்பண்ணா முடிக்கவில்லை. பாக்கியம் பொறும ஆரம்பித்து விட்டாள். தெரியுமே, எனக்கு நன்னா தெரியும். எனக்கு ஒரு புடவை கிடைக்க போறதுன்றதுக்காகவா நான் இத்தனையும் பண்ணிட்டு இருக்கேன்? நல்லது பண்ணினா கூட அதில் குத்தம் கண்டுபிடிக்கிறாளே. சரி சரி, கிளம்பு. குப்பண்ணா கிளம்பி விட்டார். பையனுக்கு நன்றாகத்தான் ட்ரைனிங் கொடுத்திருந்தாள் பாக்கியம். அப்பா அம்மா என்று பையன் அவர்கள் எதிரில் குழையோ குழை என்று குழைந்தான். பெயர் பதிவு, புகைப்பட பரிமாற்றங்கள், இன்டர்வியூ எல்லாம் ஆகிவிட்டது. பூணூல் அன்று சடங்குகளுக்கான வழக்கமான மந்திரங்களை சொல்ல சொல்ல குப்பண்ணாவிற்கு தொண்டை அடைத்தது. நான் பாவம் பண்ணுகிறேன், பொய் சொல்லுகிறேன். காயத்ரி சாவித்ரி என்று அத்தனை அதிதேவதைகளையும் அழைத்து இவன் என் மகன், இவன் என் மகன் என்று பொய் சொல்லுகிறேன். அந்த பெரிய பிரவச்சன மண்டபத்தில் இலவச பூணூல்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அத்தனை அத்தனை பேரும் அப்பா பிள்ளைகள். இவர் மட்டும் போலி அப்பா. பட்டால் துணியை போர்த்தி கொண்டு கண்ணனுக்கு மந்திர உபதேசம் செய்யும் போது, காயத்ரி மந்திரத்தை காதில் சொல்லி பிரம்மோபதேசம் செய்து வைத்த போது, மேளக்காரன் வாசித்த கெட்டி மேளத்தின் ஒலி காதில் விழுந்த போது, சுற்றி இருந்தவர்கள் அட்சதையும் புஷ்பமுமாக வாரி இறைத்து ஆசீர்வதித்த போது குப்பண்ணாவிற்கு அழுகை வந்தது. படுபாவி, என்னை இந்த ஆன்மீக சதசில் பொய்யனாக நடிக்க வைத்து விட்டாளே, இதை எதிர்க்க தெரியாத மூடமாக இருக்கிறேனே நான். அவர் தனக்குத்தானே பிரம்மோபதேசம் செய்து கொண்டிருக்கிறார். வயிறு நிறைய சாப்பிட்டுவிட்டு பட்டுப்புடவை பஞ்சபாத்திரம் உத்திரிணி தாம்பாளம் சகிதம் மலர்ச்சி பொங்க பாக்கியம் வீட்டில் நுழைந்தாள். குட்டி வேஷ்டியை கட்டிக்கொண்டு கண்ணனும் அபிவாதியே சொன்னபோது குப்பண்ணாவுக்கு அழுகை வந்தது. அவன் யாரோ, இவர் யாரோ. அவனையும் தன் குலமாக்கி தன் கோத்திரமாக்கி ஹரிஜனங்களுக்கு பூணூல் போட்ட பாரதியா இவர்? பாரதி பண்ணியது புரட்சி, இவர் செய்தது பித்தலாட்டம். ஒரு வாரம் வரை கண்ணன் தினமும் கோவில் மண்டபத்துக்கு போய் சந்தியாவந்தன பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டுமாம். கண்ணன் போய்க் கொண்டிருந்தான். நாளையோடு கண்ணனுக்கு பாடம் முடிகிறது. கண்ணன் கோவிலுக்கு போயிருந்த அந்த மாலை நேரத்தில் பாக்கியம் குப்பண்ணா அருகில் வந்தாள். என்ன, நாளைக்கு கண்ணனை அவன் ஆத்துக்கு அனுப்பிடலான்னு இருக்கேன். திடுக்கிட்டு போனார் குப்பண்ணா. தனக்கு புடவை கிடைத்தவுடன் அவனை துரத்தப் போகிறாளா? இது அடுக்குமா? ஏன் திடுதிப்புன்னு இப்படி சொல்ற பாக்கியம்? பின்ன என்ன, விற்கிற விலைவாசியில இவனுக்கு வேற தண்டச்சோறு போடணுமா என்ன? ஏதோ பூனலை போட்டோம், நம்மளால ஆனது, அவன் பொழைச்சுப்பான். எதுக்கும் உங்ககிட்ட விவரம் சொன்னேன், அவ்வளவுதான். நான் வெளியில போறேன், வாசக்கதவை தாப்பா போட்டுக்கோங்கோ. பாக்கியம் அக்கம் பக்கம் அரட்டை அடிக்க கிளம்பி விட்டாள். ஆமாம், பாக்கியம் தர்ம பத்தினி. எதை செய்தாலும் எதை சொல்வதானாலும் குத்துப்பிள்ளையார் மாதிரி இருக்கும் குப்பண்ணாவிடம் சொல்லிவிட்டுத்தான் போவாள்.
பிள்ளையார் பதில் பேசப் போகிறாரா என்ன? வாசல் திண்ணையை பார்த்தார் குப்பண்ணா. நாளை இந்த திண்ணை நிரந்தரமாக வெறிச்சோடி கிடக்கப் போகிறது. மூன்று குடித்தனக்காரர்களுக்கு பொதுவான அந்த திண்ணையில் அந்த மூலைதான் கண்ணனுக்கு சொந்தம். எப்பொழுதும் அங்கு உட்கார்ந்து கொண்டு எதையாவது படித்து கொண்டு அல்லது எழுதி கொண்டிருப்பான். இனி அந்த இடம் நிரந்தர காலி. வாசல் கதவை தாழிட்டார். உள்ளே வந்தார். வாசலில் குரல், கதவை திறந்து விடுங்கோப்பா, நான் கண்ணன் வந்திருக்கேன், உள்ள வரணும். பளீரென்று உரைத்தது ஒன்று. நான் தனியானவன் இல்லை, எனக்கு ஒரு வாரிசு உருவாகிவிட்டது. என்னால் முடியாததை இவன் மூலம் நான் சாதிக்க முடியும். ஏனெனில் அவனுக்கு நான் அப்பன், பிரம்மோபதேசம் செய்துவித்த தந்தை. கதவு திறந்து கண்ணனை தன் எதிரில் அமர்த்தி குப்பண்ணா பேச ஆரம்பித்தார். இதோ பார் கண்ணா, நான் ஒன்று சொல்ல போறேன், கவனமா கேளு. மாமி, அதான் உன்னோட அம்மா உன்னை இந்த வீட்டில இருந்து துரத்த முடிவு பண்ணிட்டா. நாளைக்கு கார்த்தால வெளியில போன்னு சொல்லுவா. நீ உடனே சரின்னு போயிடாத. எனக்கு யாருமே இல்லை, நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லு. அவ பிடிவாதம் பிடிச்சா அப்போ நீ அத்தனை பேர் எதிர்லேயும் உங்க ரெண்டு பேரையும் தானே நான் அம்மா அப்பான்னு சொல்லி மனப்பூர்வமாக ஏத்துன்னு இருக்கேன், என்ன வெளியில போன்னா நான் எங்கே போவேன் அப்படின்னு கேளு. அதையும் மீறி அவ மிரட்டினான்னா நீ உடனே பயந்துடாத, நான் இப்பவே போய் சங்கத்தில் உண்மையெல்லாம் சொல்ல போறேன்னு கிளம்பு. உடனே மாமி அடங்கிடுவா. குப்பண்ணா மெல்ல மெல்ல விவரித்து கொண்டே போகிறார். குருட்சே குருட்சேத்திர போர்க்களத்தில் பார்த்தனுக்கு உபதேசித்த கண்ணபிரானாக தன்னை பாவித்து கொண்டு இந்த சின்ன கண்ணனுக்கு இவர் உபதேசம் பண்ணுகிறார். பழைய தலைமுறையால் காட்ட முடியாத எதிர்ப்புகளை இந்த இளம் தலைமுறைகள் தான் செய்ய வேண்டும் என்கிற புதிய ஞானத்தை பெற்றவராக தாம் பெற்ற ஞானத்தை கண்ணனுக்கு ஊட்டிக் கொண்டிருக்கிறார். அன்று அத்தனை பெரிய சபையில் கண்ணனுக்கு பிரம்மோபதேசம் செய்தபோது கூசி குறுகிய குப்பண்ணா இன்று நெஞ்சு நிமிர்ந்து நிஜமாகவே ஒரு பிரம்மோபதேசம் செய்கிற மகிழ்வில் கண்ணனின் காதுகளில் மெல்ல மெல்ல தன் திட்டங்களை கிசுகிசுத்துக் கொண்டிருக்கிறார். மலர்கின்ற அரும்புகளில் விஷத்தை தெளிக்கக்கூடாது. நல்ல எண்ண உரங்களிட்டு அன்பு தண்ணீர் ஊற்றி ஒரு உன்னத மலராக உருவாக்க வேண்டும்.